கிளம்பி வாடா, உங்க டீம் மானத்தை காப்பாத்த. முத்துக்குமார் முத்துக்குமார் கத்தர்.
சார் புலவம்பட்டி உப்புப்பட்டி ரெடியா இருங்க சார். இந்த டீம் விளையாண்டு முடிச்சோடனே நீங்க உள்ள வந்துடணும். ரெடியா இருங்க.
டீம் மாஸ்டருக்கு அண்ணே, இதற்கு அடுத்தபடியாக புலவன்பட்டி, அதனை எதிர்கொள்ளும் முப்புப்பட்டி.
இரண்டாவது சுற்றில் மூன்றாவது ஆட்டமாக புலவம்பட்டி உப்புப்பட்டி. சார் ரெடியா இருங்க சார். இந்த ரெண்டு டீமுமே ரெடியா இருங்க.
சாப்பிடாதவங்க யாரும் இருந்தீங்கன்னா அன்னதானம் நடந்துட்டு இருக்கு, போய் சாப்பிடுங்க. சாப்பாடு நிறைய இருக்கு, சாப்பிடாதவங்க யாரும் இருந்தா போய் சாப்பிடலாம்.
அந்த முளை போயிட்டான்டா.
யாருனால முடியும்?
செத்துட்டேன். நம்ம குட்டி போல இங்க வந்து
மேட்டுப்பட்டி 2 வெற்றி புள்ளிகளும் கம்மங்காடு 3 வெற்றி புள்ளிகளும். முன்னிலை கம்மங்காடு.
ஒரு 2 பாயிண்ட் ஒரு விட்டா 2 பாயிண்ட் வந்துச்சுன்னா நம்ம ஜெயிச்சு ரிஸ்க் எடுக்க தேவையில்லை. ஃபர்ஸ்ட் ஹாஃப் முன்னாடி பாருங்க, வீடு தோத்துறாங்கன்னா அப்படின்னு அடுத்த இதில் போய் பார்க்குறீ சொந்த தோத்துறாங்கன்னா அப்படின்னு இருந்தீங்க. அப்புறம் பார்த்தா ஜெயிச்சுட்டாங்க. எப்படா ஜெயிச்சாங்க அப்படின்னு ஓகே பண்ணி பார்க்குறீ. உண்மையாக கடைசியில் தொட்டுட்டு வந்திருக்கேன். சர்வீஸ் இந்த டீம் ஜெயிச்சதே இல்லையே அப்படின்னு நினச்சி அப்புறம் ஜூம் பண்ணி பார்க்குறேன், ஒன்னே காணும். யாரும் பார்த்தா அருள் எழுதி போறேன். இப்போ நான் சர்வீஸ் இந்த ஆளை காணும் முடியாது. சர்வீஸ் சப்ஜெக்ட்
பழைய பிளேயர் உட்காந்துக்கிறா என்ன தருவாமா?
நான் உட்காந்துருந்தேன். எதுக்கு வந்து அசிங்கப்படுது? நீ உட்காந்துக்கோ.
மெயின் சவுண்ட்ல இறங்குறேன்னு சொல்லு, விளையாடுன்னு சொல்லாத.
ஆம்லேட் இறங்குதான் ஜெயிக்க மாட்டேன். எனக்கு நம்ம தோத்துட்டு வீட்டுக்கு
கம்மங்காடு 4, மேட்டுப்பட்டி 3. முன்னிலை கம்மங்காடு.
அவரு அவர் போட்டாரு. ஆடுறா ஆடவனே பாட்டு பாரு. லைவ் 5 வருஷம் திருப்பி சர்மன் நாங்கள் சட்டியோட ஆட போறாரு. எந்த டீம் உருவாக்கணும்? தெருவுல கையசு அந்த டீம் உருவாக்கணும்டா. சர்வருக்கு எப்படி ரெடி பண்ணிட்டு நீ
மேட்டுப்பட்டி 3 வெற்றி புள்ளிகளும் கம்மங்காடு 4 புள்ளிகளும். முன்னிலை கம்மங்காடு. தேர்வை
அவனை வளர்த்துட்டு வளர்த்துட்டு உன் உடம்பு ஏறல.
இரண்டு அணிகளும் சம வெற்றி புள்ளி 4-4. வெல்ல போவது யாரு?
ஒத்தாள சிங்கிளா இறங்கிட்டேன் பத்தியா? 100 பேரோட இருக்குது, நான் ஒத்தாள சிங்கிளா இறங்கிட்டேன். அதான் பெரிய ஆள் ஆயிட்டேன், பெரிய மனுஷன் ஆயிட்டேன். இல்ல பெரிய ஆள் ஆயிருவேன், பெரிய ஆள் ஆயிருவேன், பெரிய மனுஷன் ஆயிருக்கேன்.
பாய் தலையா போட்டு உட்காரடா, ஏன்டா படியில உட்காந்து?
மேட்டுப்பட்டி 5 வெற்றி புள்ளிகளும் கம்மங்காடு 4 புள்ளிகளும் முன்னிலை மேட்டுப்பட்டி. சார் மேட்டுப்பட்டி ஒரு ஆள் பேசுங்க சார். மேட்டுப்பட்டி 7 வெற்றி புள்ளிகளும் கம்மங்காடு 5 புள்ளிகளும் முன்னிலை Mettupatti. Sir Mettupatti 2 time over sir.
மேட்டுப்பட்டி 7 புள்ளிகளும் கம்மங்காடு 5 புள்ளிகளும் முன்னிலை மேட்டுப்பட்டி. சார், இரண்டாம் சுற்றின் மூன்றாவது ஆட்டமாக புலவம்பட்டி உப்புப்பட்டி. இந்த அணி வெளியே போனே உள்ள வந்துருங்க சார். உங்களுக்கு இது இரண்டாவது அழைப்பு. எங்களுக்கு மைக் செட் உபயம் MR Rajkumar அவர்களை விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். எங்களுக்கு மைக் செட் உபயம் MR Rajkumar அவர்களை விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அண்ணே வாங்கனே. எங்களுக்கு மைக் செட் உபயம் எங்களுக்கு ரொக்க பரிசு வாரி வழங்கிய முருகேஷ் அண்ணன் அவர்களையும் வருக வருக என அழைக்கிறோம். ஆட்டம் முடிய கடைசி 5 நிமிடம்.
First time Kammangadu.
மேட்டுப்பட்டி 7 புள்ளிகளும் கம்மங்காடு 5 புள்ளிகளும் முன்னிலை மேட்டுப்பட்டி.
Ganesha 2 point. Jersey number 3 first out. வெளில போயிருங்க சார். சார் வாங்க சார், பண்ணுங்க.
இரண்டு அணிகளும் சம வெற்றி புள்ளி 7-7.
மேட்டுப்பட்டி 8 வெற்றி புள்ளிகளும் கம்மங்காடு 7 வெற்றி புள்ளிகளும். ஒரு புள்ளி முன்னிலையில் மேட்டுப்பட்டி. வெல்ல போவது யாரு? இரண்டாம் சுற்றில் மூன்றாவது ஆட்டமாக புலவம்பட்டி உப்புப்பட்டி. சார் ரெடியா இருங்க, இது உங்களுக்கு இறுதி அழைப்பு. இரண்டு அணிகளும் சம வெற்றி புள்ளி 8-8. ஆட்டம் முடிய கடைசி 3 நிமிடம். மேட்டுப்பட்டி 8 வெற்றி புள்ளிகளும் கம்மங்காடு 8 வெற்றி புள்ளிகளும். இரு அணிகளும் சம வெற்றி புள்ளி.
முத்துக்குமார் ஓடியாங்க. முத்துக்குமார் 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 செவ்வள
Mettupatti 2 time over sir captain. இரண்டு அணிகளுமே சம வெற்றி புள்ளி 8-8. வெல்ல போவது யாரு? மேட்டுப்பட்டியா கம்மங்காடா? Third right. Mettupatti 10 புள்ளிகளும் கம்மங்காடு 8 புள்ளிகளும் முன்னிலை மேட்டுப்பட்டி.
ஆட்டமுடிய கடைசி 2 நிமிடம். மேட்டுப்பட்டி 11 வெற்றி புள்ளிகளும் கம்மங்காடு 8 வெற்றி புள்ளிகளும் முன்னிலை மேட்டுப்பட்டி. மேட்டுப்பட்டி 10 வெற்றி புள்ளிகளும் கம்மங்காடு 8 வெற்றி புள்ளிகளும் முன்னிலை மேட்டுப்பட்டி. ஆட்டமுடிய கடைசி ஒரு நிமிடம். மேட்டுப்பட்டி 10 வெற்றி புள்ளிகளும் கம்மங்காடு மேட்டுப்பட்டி 12 வெற்றி புள்ளிகளும் கம்மங்காடு 8 வெற்றி புள்ளிகளும். மேட்டுப்பட்டி 15 வெற்றி புள்ளிகளும் கம்மங்காடு 8 வெற்றி புள்ளிகளும். அண்ணே கம்மங்காடின் கேப்டன் ஜெர்சி நம்பர் 10 நடந்து முடிந்த ஆட்டத்தில் மேட்டுப்பட்டி அணியினர் வெற்றி பெற்றனர்.